எல்லாருக்கும் வணக்கம் இன்றைக்கு மார்கள் இருபத்தி ஏழாம் நாள் திருப்பாவை பாடல் இருபத்தி ஏழு பார்க்கலாம் கூடாரை வெல்லும் உன் தன்னை பாடிப்பறை கொண்டு யாம் சிறோவி சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோல் வலையே தோடே செவி பூவே பாடகமே என்றனையா பல்கலனும் யாமணிவோம் மூடனை முழங்கை வழிவார கூடியிருந்து இப்ப பாடலுடைய பொருள் பார்க்கலாம் எதிரிகளை வெற்றி கொள்ளும் சிறப்பு கோவிந்தனை உன்னை நாங்கள் பாடி அருள் பெற வந்தோம் அருட்செல்வத்துடன் இவ்வுலக வாழ்விற்கான பொருட்செல்வமும் தருவாயாக அது இருந்தால்தானே நாடு புகழ்கிறது கையில் அணியும் சுடகம் தோளில் அணியும் பாகுவளையம் காதில் அணியும் தோடு கர்ணப்பூ காலில் அணியும் பாடகம் ஆகிய அணிகலன்களை எங்களுக்கு கொடு புத்தாடைகளை வழங்க பின்னர் விரதத்தை நிறைவு செய்யும் வகையில் கூட்டமாக உன்னுடன் அமர்ந்து கையில் நெய் வழிய பால்சோறு உண்போம் இப்ப விளக்கம் பார்க்கலாம் கூடாரை வெல்லும் என்ற சொற்றொடரிலிருந்து இருந்து கூடாரவள்ளி என்ற வார்த்தை பிறந்தது இப்போது பெருமாள் கோயில்களிலும் வைணவர்களின் வீடுகளிலும் கூடாரவள்ளி விழா கொண்டாடப்படும் இன்று அக்கார அரிசில் எனப்படும் உணவு பிரசித்தம் சாப்பாடின் மீது நெய் மிதக்கும் சர்க்கரை பொங்கல் போன்ற இந்த உணவின் சுவை அலாதியானது விரதத்தின் ஆரம்பத்தில் நெய்ப்பால் ஆகியவற்றை துறந்த ஆயர்குல பெண்கள் இப்போது கண்ணனின் தரிசனம் கிடைத்த மகிழ்ச்சியில் இனிப்பான இந்த உணவை சாப்பிடுகிறார்கள் பால் சோறு என்பது பார்க்கடலையும் குறிக்கும் கண்ணா உன் தரிசனம் கிடைத்துவிட்டது நாங்கள் நீ பள்ளி கொள்ளும் பார்க்கடலில் இருப்பது போல் உணர்கிறோம் இதுவே நித்திய சுகம் இந்த சுகத்தை எங்களுக்கு நிரந்தரமாக கொடு என வேண்டுகிறார்கள் இந்த பதிவு பயனுள்ள பதிவாக நம்பரை இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்